ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு மாதம் துவங்கும் போதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றுகின்றது. இந்த மாதமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லவை நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடே ஒவ்வொரு மாதத்தில் கால் தடம் பதிக்கிறாய். இதோ இந்த மாதம் உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நான் கூறுகிறேன் கீழ். என் தங்கமே, இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது. வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றியாகிறது. மறுபிறப்புக்கு போராடியே பெண்மை தாயாகிறாள். மண்ணுடன் போராடியே விதைகள் மரமாகின்றது. போராட்டமில்லா வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது. ஆம் கண்மணி, இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் வாழ்க்கையில் போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் மாதமாக இந்த மாதம் விடியிருக்கிறது. கவலை கொள்ளாதே, இந்த மாதம் சர்வ நிச்சயமாய் உனக்கான மாதம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. எனக்கு நீ உன் விருப்பத்துடன் அளிக்கும் அனைத்தையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் என்னிடம் கேட்டதையும் சந்தோஷமாக கொடுத்து பிள்ளையின் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லுவேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கிய போகின்றேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்திற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரப்போகிறது. தைரியமாக இரு, நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் என் கஷ்டத்தில் இருக்கிறாய். ஆம் குழந்தையே, இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் நான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியதை எல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது.
இருளில் இருக்கிறேன் என கவலைப்படாதே. விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். அப்படித்தான் இந்த மாத தொடக்கத்திலேயே உனக்கான நல்வழிகளை உன் கண் முன்னே காண்பிக்கப் போகிறேன். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்காகவே தாமதமானாலும் அது நிச்சயம் உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாமல் இரு, சந்தோஷமாயிரு. இந்த மாதத்தில் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று வருந்துகிறாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று கலங்குகிறாய். என் தங்கமே, பின் வாங்காமல் சென்று கொண்டு இருக்கிறாய் அல்லவா? இதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கும் காற்றும் கூட சுகமாக இருக்கும். அதே போலத்தான் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் வெற்றி கனியை சுவைக்க முடியும். என் அலட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓய மாட்டேன் என்ற உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னால் தொடர் தொடர் வெற்றியை காண முடியும். சுடர் விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான வானமாய் எங்கும் நான் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகவே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் உன் பாரத்தை முழுவதுமாக என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர் எப்போதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசப்பாகத்தான் தெரியும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லை என கலங்குகிறாய். உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் உனக்காக நான் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கி தவிக்கின்றாய்? உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். என் செல்ல பிள்ளையான உனக்கு நல்லது மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றிதான். உன் மனதில் இருக்கும் பாரம் முடிய போகிறது. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைப்பது எதுவும் தடைபடாது. நோயற்ற நல்ல வாழ்வை பெற்று நலமாக வாழ்வாய். உன் வாழ்வில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் வாழ்வில் நாள்தோறும் பலரை நீ சந்திக்கிறாய். ஆனால் ஒரு சிலரே உன் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். மிக சிலரோ உன் வாழ்வில் ஒரு அங்கமாகவே மாறிவிடுகின்றனர். எதற்காக நீ அவர்களை சந்திக்க நேர்ந்தது? எதற்காக இந்த நிகழ்வுகள்? ஏன் இந்த பிரிவு? யார்தான் உன் வாழ்க்கை துணை? இதற்பொருட்டு உன் வாழ்வில் மேற்கொண்டு என்ன நடக்கும்? எப்பொழுது கைச்சேரப் போகிறாய்? இவை எல்லாவற்றையும் விளக்கமாக கூறவே இன்று நான் வந்துள்ளேன். சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரையிலும் கேள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம், அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம். சிலருக்கு நன்மை செய்கிறோம், பலரிடம் இருந்து அளவிற்கு அதிகமான நமக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த கொடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலரது வருகை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றது.
கனவில் கூட காண பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்? நாமே நம் தாய் தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. நண்பர்களை நாமே தேர்ந்தெடுத்து விடலாம் என்று கூட கூறலாம். ஆனாலும் அதுவும் தானாக நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது, முடிவு நம் கையில் இல்லை. இவர்தான் உன் வாழ்வில் நண்பர் என்று உனக்கும் அவருக்குமான ஒரு பந்தம் இருந்தால் மட்டுமே அது இந்த பிறவில் நடக்கும். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் காலத்தின் கட்டாயம். நான் இருக்கிறேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் கண்மணி? சற்று யோசித்துப் பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும், மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் என்னை ஏதோ ஒரு ரூபத்தில் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். நீ மனதில் எதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து இருக்கிறேன் அல்லவா? நீ கவலைப்படாதே. உன் கவலைகளும் ஒரு நாள் மாறும். என் ஆசீர்வாதங்களுடன் நீ நினைத்ததை நினைத்தபடி வாழத்தான் போகிறாய். இன்றும் உயிரோடு இருக்கிறேன் என்று உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். இது நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருப்பாய். தனியாக நடக்கிறேன் என்று ஒருபோதும் நீ நினைக்காதே. உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் நானே படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை சற்று உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். சர்வ நிச்சயமாக இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். இன்னும் மிக சில நாட்களில் துயரங்களை எல்லாம் கடந்துவிட போகிறாய். நீ நினைத்தபடியே, நீ விரும்பியபடியே, நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். உன் மனம் சந்தோஷத்தில் பூர்த்து குலுங்கும். என் வார்த்தைகளை நம்பு. நல்லவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நடத்தி தருகிறேன். இந்த அப்பாவின் பிள்ளைகள் ஒருபோதும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. இந்த அப்பா என்றும் உன்னோடு உனக்கு துணையாகவே இருக்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக.